ரொம்ப நேரம் ஆச்சு, ஒன்றும் சொல்லாம இருக்காவளே, பயமா இருக்கு. இந்த பிள்ளை இன்னும் துணி போடாம அலையுது. சரி, நமக்கு என்ன? இம்மா என்னாச்சு?
அவங்க பொண்ணுக்கு குழந்தை பிறந்துருச்சு. நார்மல் டெலிவரி, ஆம்பளை குழந்தை. குழந்தையோட எடை 3 கிலோ 53 கிராம். மதரும் பேபியும் நார்மல்.
கடவுளுக்கு நன்றி, முருகனுக்கு அரோகரா.
ஏம்மா குழந்தைய நாங்க போய் பார்க்கலாமா?
ஹாஃப் அன் அவர் கழிச்சு வார்டுக்கு வந்ததும் போய் பார்த்துக்கோங்க. வழி விடுங்க ஹேண்ட்ஸம்.
ஹேண்ட்ஸம்மா என்ன உளறிட்டு போறா?
சிவா சிவா இங்க வாப்பா சிவா. இப்படி கட்ட துணி போட்டா இப்படிதான் பயலுவு பின்னாடி வருவாவோ, சொன்னா புரியாது.
ஏம்மா குழந்தை எப்போ வருமா?
சொன்னாலால அரை மணி நேரம் கழிச்சு போய் பார்க்கணுமா?
பையன் தானே சொன்னாங்க.
ஆமா, இனிமே உனக்கு பைக்கில் வச்சு சுத்துறதுக்கு ஒரு பிள்ளை கிடைச்சிட்டுன்னு.
டிஸ்சார்ஜ் பண்ணி நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போவோம், ஜாலியாக இருக்கும். நான் இனிமேல் தினமும் குளிக்க வைப்பேன். நான் ஒரு நாள் குளிக்க வைக்கணும், நீங்கள் ஒரு நாள் குளிக்க வைக்கணும். இப்படி தான் நம்ம 3 மாதம் இருக்க போகிறோம்.
3 மாசம் வந்து உசுரை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு. சை மைனியோ, மாப்பிள்ளை இன்னும் வரலையா?
வந்துட்டு தான் இருக்கான், வந்துருவான் வந்துருவான்.
ஐ குழந்தை குழந்தை குழந்தை.
மொட்டை குடும்பத்துக்கு வாரிசு வந்தாச்சு. மொட்டை குடும்பத்துக்கு வாரிசு மொட்டையா இருக்குது.
அவங்க இப்ப மயக்கத்துல இருக்காங்க. யாரும் அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க.
ஐ குட்டி குழந்தை பட்டு போல இருக்கு.
ஏ தள்ளையில பிள்ளைய நான் பார்க்கட்டும்.
நீ தான் வீட்டில் போய் ஃபுல்லாக பார்க்க போறேன். நான் அன்னைக்கு ஊருக்கு போயிடுவேன்.
மண்டையை உடச்சு போடுவேன். இருந்து ஒரு வாரம் கழிச்சு போ, பிள்ளைய பார்த்துட்டு.
இந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாய், அட இப்படி பேரழகா.
பாட்டி இங்க பாடக்கூடாது பாட்டி.
குழந்தை குழந்தை எங்கள் வீட்டு குழந்தை.
சம்மந்தியமாக கொஞ்சம் நவுண்டுக்கிடுங்களேன். எங்க குடும்பத்து முதல் வாரிசு, இவனுக்கு பேரு முருகன்.
அவன் முடிக்கிட்ட நீங்க பண்ணிக்கிறது பேர் விட்டுறாதீங்க. அவளுக்கு இசில முடிகிற மாதிரி பேர் பழகும்.
முருகேசுன்னு வைப்போம்.
சரி சரி, முதல்ல வீட்டுக்கு போவோம், அப்புறம் பேரை பத்தி யோசிப்போம்.
வெளியே போங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரி, பிள்ளையும் தாயும் பார்த்தாச்சு, வெளியே இருப்போம். மயக்க தெளிஞ்சதும் கூப்பிடுவாவோ.
டெய் குட்டி, வீட்டுக்கு வா, உன்னைய பார்க்க.
மைனியோ, பிள்ளை நல்லா அழகா லட்டு கணக்கா இருக்கான் பத்தீங்களா?
பிள்ளை அப்படியே விஜய் மூஞ்சிதான் உரிச்சு வச்சிருக்கான்.
எல்லாரும் இருங்க, நான் ஆஸ்பத்திரியில் உள்ளவங்களுக்கெல்லாம் போய் ஸ்வீட்டு கொடுத்துட்டு வாரேன்.
சம்மந்தி ஐயா, எனக்கு அப்படியே ஒரு காப்பியும் ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டும்.
உங்களுக்கு ஒரு பாக்கெட் என்ன, 5 பாக்கெட் ஓடி வாரேன்.
என்ன சம்மந்தியம்மா இன்னும் மருமவனை காணும்?
எங்க போய் சுத்திட்டு இருக்கானோ மெண்டல் பையன் வருவான்.
குழந்தை பிறந்துட்டா, குழந்தை பிறந்துட்டா. என்ன குழந்தை?
கங்க்ராச்சுலேஷன் மாமா, உங்களுக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கு.
மகாலட்சுமி பிறந்திருக்கா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மாப்பிள்ள பொய் சொல்லுது, அவங்களுக்கு பையன் பிறந்திருக்கு.
ஐயா, எங்க குடும்பத்துக்கு வாரிசு வந்தாச்சு.
நாங்கள் இப்போ தான் குழந்தைய போய் பார்த்துட்டு வந்தோம், நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க.
இந்த ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு எப்படி நேரமா? அப்பதே வந்திருக்காண்டம்மா.
ஆமாத்த, கொஞ்சம் நேரம் ஆயிட்டு பத்துக்கிடுங்க.
போ, மாமா வந்திருக்காருல, போய் காப்பி வாங்கிட்டு வா போ.
குழந்தை பிறந்தது சாக்கா வச்சு என்கிட்ட வந்து வந்து பேசுறதுக்கு அலையாத, சரியா? உனக்கு எனக்கு பேச்சு எப்பவுமே கிடையாது.
ஏன் மெண்டல் பயல, அக்காவுக்கு பிள்ளை பிறந்திருக்கு, இங்க வச்சு மூஞ்சி கட்டதை போல.
மாமா காஃபி வாங்கிட்டு வரவா?
வேண்டாம் சிவா, அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் போய் குடிப்போம்.
ஆ சரி மாமா.
விஜய் விஜய் நம்ம குடும்ப வாரிசு வந்தாச்சு.
ஏமா குழந்தை முன்னாடியே இனிமே பாடாம இருமா, பாவம்.
அப்படி சொல்லுங்க மாப்பிள்ள, இவங்க பாடி பாடி என் காதுல ரத்தமே வந்துட்டு.
மைனியோ விளையாட்டு வாக்குல சொல்லி குத்தி காட்டுதியலோ, நான் பாடுறதை விட மாட்டேன்.
ஏமா குழந்தை எப்படி இருக்கு?
உன் மண்டை உன் மூஞ்சி தான், போய் பார்த்துட்டு வா.
ஆ நான் போய் பார்த்துட்டு வரேன். ஐ குட்டி பையன் என்ன மாதிரியே இருக்கான். ஐ அதே மண்டை அதே மூஞ்சி. திரிசாவும் முடிக்காம தான் இருக்கா. தங்க குட்டி செல்ல குட்டி அழகா தூங்கிட்டு இருக்கானே. எப்ப கையில தருவாங்க?
சார், மதர் முழிச்சதும் குழந்தை உங்க கையில தருவாங்க, போயிட்டு வாங்க.
ஆ okay sister. Laddu பையன். இன்னைக்கு ஆஃபீஸில் எல்லாருக்கும் ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும். ஆஃபீஸில் இருக்கிறதே நானும் மாறியும் தானே. ரீகாட்ட சொல்லணும், கண்டிப்பாக குழந்தைய பார்க்க வர ஆசைப்படுவா.
போலீஸ் ஸ்டேஷன்லயாவது ஏதாவது வேலை இருக்கான்னு பாப்போம். எனக்கு இன்ஸ்பெக்டர் வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்.
கடத்தல் வேலையை பண்றீங்க, கடத்தல் வேலை. ஐயா வரட்டும்.
மெண்டல் பயல, என் வீட்டுக்கு போன் போடணும், போன் கொடு.
ஆமா, அக்யூஸ்டுக்கு ஃபோன் தாராங்க.
ஊர் பிள்ளைங்களை கேட்டு பாரு, தோட்டு துறவம் எப்படிப்பட்ட பெரிய ஆளுவோ, யாருன்னு தெரியாம தூக்கிட்டு வந்துட்ட நீ, இதுக்கு நீ கண்டிப்பா அனுபவிப்ப.
ஏ கிளவி, சினிமா டைலாக்லாம் விடாத.
சார், இன்ஸ்பெக்டர் இருக்காங்களா?
ஏய் யாரு நீ? பரட்ட வெளியே போ.
இன்ஸ்பெக்டருக்கு நல்லா தெரியுமே. அட, இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க.
ஓஹோ, உன்னை பார்த்தாலே திருட்டி மாதிரி தான் இருக்கு. எல்லாம் ஒரே குடும்பம் தானா? உன் அம்மா அப்பாவா இவங்க?
ஐயோ, இவங்க திருடங்க கிடையாது, இவங்க பெரிய பணக்காரங்க. இவங்க பையன்கிட்ட நான் வேலை கூட தேடி போயிருக்கனே. கருப்பு பாட்டி என்னைய தெரியுதா?
தெரியுது தெரியுது, நீ மகாராஜன்ட்ட வேலை தேடி வந்த வேலை தானே?
ஆமா. எதுக்கு உங்களை உள்ள பிடிச்சு போட்டிருக்காவோ?
அந்த மெண்டல் பையன் போட்டிருக்கான். கிறுக்கேன் கிறுக்கேன்.
சார், இவங்க திருடங்க கிடையாது, இவங்க பெரிய பணக்காரங்க.
உன்னையும் பிடிச்சி உள்ள போடணுமா? வெளியே போ, இப்படிலாம் வரக்கூடாது.
நீங்க சரியான கிறுக்கன். இன்ஸ்பெக்டர் வந்து உங்களை திட்ட போறாங்க.
என் வேலையை எனக்கு நீ சொல்லி கொடுக்க வேண்டாம், சரியா? என்ன என்ன சத்தமா இருக்கு? சார், கொள்ள கூட்டத்தில் உள்ள ரெண்டு வயசானவங்க மாட்டிருக்காங்க சார். ஏகப்பட்ட நகைங்களை வச்சிருக்காங்க. ஏய், உன் பேர் நல்ல பேர்ல, நீ என்ன அந்த பக்கம்? நீ எதுவும் திருடனியா?
ஐயோ, நான் திருடல, நான் வேலை இருக்கான்னு தேடி வந்தேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்துட்டியா வேலை தேடி? வேலைலாம் ஒன்றும் இல்லை.
இந்த பாட்டி தாத்தாவை ஏன் பிடிச்சு வச்சிருக்கீங்க? இவங்க பெரிய பணக்காரங்க.
இவங்க ஆமா, இவங்க அந்த பெரிய வீட்டு பாட்டி தாத்தா தானே? என்னாச்சு? என்ன தப்பு பண்ணீங்க?
அந்த நிக்காம பாரு, பின்னாடி ஒன்னு பின்னாடி நிக்காமல போலீஸ்காரன், அவன் தான் எம்மா எங்க சொந்த நகையை அடகு வைக்க போனோம் நகை கடைக்கு. அந்த நகை கடைக்காரருக்கு இருக்கேன், நாங்க ஏதோ களவாண்டுட்டு வந்த மாதிரி எங்களை பிடிச்சி வண்டை கொடுத்துட்டான். அம்புட்டு எங்க பரம்பரை நகை.
யோ கோவிந்தன், இவங்க பெரிய இடம்ல, நல்ல வசதி படைச்சவங்கள, இவங்க எப்படி திருடுவாங்க? சார், நகை கடைக்காரன் தான் சார் இவங்க திருட்டு நகை கொண்டு வந்திருக்கதா சொன்னான். என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதே கிடையாது. சரி, இவங்க உள்ளூர்காரங்க, அது கூட உனக்கு தெரியல? இல்ல சார், எனக்கு தெரியாது.
சார், இவர் வேலை எனக்கு கொடுத்துருங்க. இவர் வேலைக்கு லாய்க்கு இல்ல.
ஏய், என்ன ஓவரா பேசிட்டு இருக்க?
இவங்க இந்த ஊர்க்காரங்கன்னு எனக்கே தெரிஞ்சிருக்கு. நானே இந்த ஊருக்கு புதுசா தான் வந்திருக்கேன், உங்களுக்கு தெரியலையா?
முதல்ல அவங்கள ரிலீஸ் பண்ணுங்க. பாட்டி தாத்தா சாரி, இனி எதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அப்படி தெரியாத கடைக்கு நகை எடுத்துட்டு போகாதீங்க.
ஆ சரி சரி.
ஆ, பத்திரமா போயிட்டு வாங்க. ஜீப்ல வேணா அனுப்பி விடட்டுமா? நிறைய நகை வச்சிருக்கீங்க.
ஒன்றும் வேண்டாம், நகைப்பட்டியை கொடு.
இந்தாங்க பாட்டி.
நாங்கள் ஒரு மூலையில் உட்காந்து அம்புட்டு நகை இருக்கான்னு எண்ணி பார்த்துட்டு தான் கிளம்புவேன். உன்னை நம்பவே மாட்டேன், நீ திருட்டு முழிக்காரன்.
சார், இந்த பாட்டி ஓவரா பேசுறாங்க, நான் ஒண்ணு கூட எடுக்கல.
அதை எண்ணி பார்த்தா தானே தெரியும். என்னைக்காவது ஒரு பௌர்ணமி அன்னைக்கு நீ என்கிட்ட மாட்டுவ.
சார், இந்த பாட்டி மிரட்டுறாங்க.
ஐயா போயிட்டாரோம்.
ஆ, பார்த்து போங்கய்யா.
கவனமா இருங்க, கவனமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க.
நல்லா அழகா பேசுத. உன்னையாவது என் மவனுக்கு கிட்டி வச்சிருக்கலாம். அவனும் ஒரு மாதிரி மெண்டல், நீ ஒரு மாதிரி தான் இருக்க. எனக்கு ஏற்ற ஜோடியா தான் இருப்ப நீ. ஆமா, நல்ல பிள்ளையா இருக்க. நான் ஒரு தரதலையை கட்டிட்டு வந்துட்டேன். காலையிலேயே அவட்ட காராடுனேன், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்தாச்சு.
இல்ல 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 இல்ல, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. போயிட்டு வாங்க.
வழியை விட்டுட்டி மண்டுக்குள்ளே குச்சை விட்டு இழுத்து போடுவேன்.
இந்த தாத்தா கூட சேராதீங்க, இவரு சரியில்லை.
சரி மணி, வழி விடு.
முதல்ல யாரு என்னன்னு விசாரிங்க, அப்புறம் உள்ள படிச்சு வைங்க. நீங்க பண்றது ரொம்ப தப்பு.
சார், இந்த பொண்ணு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கு சார், சும்மா இருக்க சொல்லுங்க. கோவிந்தன், அந்த பொண்ணு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
சார், எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா? ஏதாவது ஒரு வேலை, கிரைமை கண்டுபிடிக்கிறது ஏதாவது.
கண்டிப்பா சொல்லி அனுப்புறேம்மா. ஸ்டேஷனுக்கு இப்படி அடிக்கடி வரக்கூடாது, போயிட்டு வா.
ஓ சரி.
காலையில இந்த மது கடந்து போராட நான் வீட்டில் பத்தியெல்லாம் இப்படி ஆயிட்டேனே.
சரி சரி போயிட்டு, ஏதோ ஒரு கெட்ட நேரம் நினச்சிக்கிடவோம். இனி நம்ம நல்ல தெரிஞ்ச ஆள்கிட்டையே அடகு வைப்போமட்டி.
இல்லை இல்லை, அடகு வைக்க வேண்டாம். பேங்கில் உங்க பேரில் ஒரு 6 லட்சம் கணக்கு பத்தியில அந்த இதை க்ளோஸ் பண்ணிருங்க. க்ளோஸ் பண்ணி 2 லட்சத்தை கையில் வச்சுக்கிடுவோம். மீதி நாலாவட்ட கொடுத்துருவோம். இந்த நகை சென்டிமெண்ட் சரியில்லை.
பயப்படாத வடிவு, வேற எங்கேயாவது அடகு வைப்போம்.
முதல் கோணல் முற்றிலும் கோணல். வேண்டாம், நகையை லாக்கரில் வச்சுட்டு அந்த ரூபாயை எடுப்போம்.
அந்த ரூபா நீ எதுக்குள்ள போட்டு வச்சிருக்க? 4 வருஷம் கழிச்சு தானட்டி அதுக்கு வட்டிலாம் தருவான்.
ஆத்திர அவசரத்துக்கு உதவாத பணம் இருந்து என்ன பயன்? வாங்க போவோம்.
ஏங்க, உங்க மருமவ பாபா ஆபீஸ்ல வேலைக்கு சேர்ந்துட்டாலாமே. இப்ப அது படிச்ச படிப்புக்கு வேலை பார்க்கணும்னு கூறு வந்ததே.
பரவாயில்லையே, நம்ம மருமக புத்திசாலி தான்.
ஆமா, 15,000 சம்பளம் போட்டு தாரேன்னு சொல்லியிருக்கான் நான் ஓனரு. சரி சரி, வேலையை பார்க்கட்டும், பிள்ளைய பார்க்க தான் நம்ம இருக்கோமே. ஊர்க்காடை சுத்துறதுக்கு இதையாவது செய்யலாம்.
அவ தோழிகளெல்லாம் விட்டுட்டு எப்படி வேலைக்கு போறா?
எல்லா அவளும் தான் போறாளுவோ. சுந்தரியாட்ட படிச்சவ பங்கஜம் கீதாவுக்கெல்லாம் ஒரு அளவும் தெரியாது, எப்படி வேலை கொடுத்தான்னு தெரியலையே.
சரி, சும்மா சுத்திட்டு அலையிறதுக்கு வேலைக்கு அது போட்டுமே.
2 நாள் ஆபீஸ்க்கு போயிருப்பா. சாப்பாடு எதுவும் செஞ்சு விடலை. இன்னைக்கு அவன் பாபுக்கு கொடுக்கும்போது இவளுக்கு கொடுத்துடணும்.
சித்தி ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
உன் பொண்டாட்டி அப்படியே கூட்டு போயிட வேண்டியதானே?
அவனு எந்திரிக்கவே இல்லை.
என்னது இன்னும் தூங்கி எந்திரிக்கலையா? என்ன சொல்லுத?
ஆமா சித்தி, அவ கடக்கானா போயிட்டாரு.
என்னங்க இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா? ஒவ்வொருத்தருக்கும் வேலை கிடைக்கிறது எம்பிட்டு பெரிய காரியம். இவ என்னடானா போகாம தூங்கிட்டு கிடக்காளாம். வரட்டும் இன்னைக்கு.
குட் மார்னிங் அத்தை பாட்டி.
எச்சி நீ எல்லாம் ஒரு பொம்பளை ஏட்டி வேலைக்கு போலையாட்டி இன்னைக்கு?
போவோம் போவோம், நம்ம பாபு கம்பெனி தானே, எப்போனாலும் போய்க்கிடலாம். ஒரே டயர்டாக இருந்தது.
இப்பதான் உனக்கு பொறுப்பு வந்ததுன்னு தாத்தா மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள எல்லாம் பொய்ன்னு நிரூபிச்சிட்டா.
வேலையை ஒன்றும் உடலையே லீவு தானே போட்டிருக்கு.
என்ன மறுமொழி, வேலைக்கு சேர்ந்து ரெண்டாம் நாளே லீவா?
எல்லாம் நம்ம ஆஃபீஸு தான். அப்போ அவங்கெல்லாம் பேர் போக போலையே. கீதாக்கா பங்கச்சக்காலாம் ஐயா தெரிலையே. வாங்க வாங்க வாங்க, எங்கள் சிங்கங்களே வாங்க.
நீ ஆபீஸ்க்கு போயிருப்பியோ நினச்சோம், போல போல நீ.
ஆமாம், நான் அன்றைக்கி லீவ் போட்டோம்ல.
ஏன்டி இன்னைக்கு நீ பாபு கூட ஆபீஸ் பே பண்ணலாம் நினைச்சேன்.
அவளை விடுங்கட்டி, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு போல?
அது இந்த சேரு ஒசரமா இருக்கு செல்லம்மாக்கா, அதுல உட்கார்ந்து குறுக்கெல்லாம் ஒரே வலி. அப்புறம் இந்த ஒவ்வொரு பட்டனா ஏபிசிடி தேடி தேடி அடிச்சு எம்மா நேத்து ஒரே மண்டை கணம் தாங்க முடியல.
எனக்கும் அதே தான், ஒரு மாதிரி தலைலாம் சுற்றிக்கிட்டு வலிக்க ஆரம்பிச்சிட்டு எப்படி தான் அந்த கம்ப்யூட்டரில் உட்காந்து அடிக்காவளோ.
பார்த்தீங்களா, நம்ம 3 பேருக்கும் அப்படிதான்க்கா. எனக்கும் அதே தான் பார்த்துக்கிடுங்க. நான் வேற உயரமாக இருக்கேன்னா சேரில் உட்காந்து குனிஞ்சு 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 ஒவ்வொரு பட்டனா தேடி அடிக்கிறதுக்குள்ளே உசுறு போயிட்டு.
சுந்தரி மட்டும் காலையிலேயே வேலைக்கு போயிட்டா, விமலாட்டா பிள்ளைய கொடுத்துட்டு.
அவ படிச்சவளாமா, அவளே 4 எடுத்து படிச்சிருக்கா, அது மாதிரி கம்ப்யூட்டர் பெட்டியில அடிச்சிருக்கா. நமக்கு ஒரு அளவும் தெரியாதுல்ல.
சரி, நாளைக்கு பேர் உனக்கா ஒரே டே லீவ் போட்டால் அப்புறம் அது வேற சங்கடம்.
ஆமாட்டி, 2 நாளுக்கு ஒருக்கா தான் போயிட்டு போயிட்டு வரணும் பார்த்துக்கோ.
ஆமாட்டி, உங்க அப்பா வீட்டு ஆபீஸ் 2 நாளைக்கு ஒருக்க உன்னை வச்சுக்கிட்டு இருக்கான். போ, உங்க வேலை அவ்வளவுதான், நக்கிட்டு போதுப்பா.
ஏன் அத்தை பாட்டி இவ்வளோ கோவப்படுறீங்க?
ஒவ்வொருத்தரும் வேலை கிடைக்கிறதுக்கு என்ன பாடுபடுதாவோ, கிடைச்ச வேலையை இப்படி ஈஸியா விடுதாளுவோ.
செல்லம்மாக்கா உங்களுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். எனக்கு விளங்க மாட்டேங்குது பார்த்துக்கிடுங்க. அதுல உள்ள எழுத்துக்கள், அந்த கம்ப்யூட்டர் பெட்டி, இதெல்லாமே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஏன் புருஷன்னு சொல்லிட்டாரு, உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, அவங்களே உன்னை விரட்டுறதுக்குள்ள நீ வந்துருங்காரு. எனக்கு விடதான் மனசுல பார்த்துக்கிடுங்க.
என்னமும் பண்ணி தொலைங்க போங்க.
எங்க வெளியே எங்கேயாவது போய் உட்காந்து பேசவங்க ஃப்ரீயாகவே இருக்காது.
ஆமாம் ஆமாம், வெளியே தான் போய் பேசணும்.